வணக்கம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து காலபுருஷ தத்துவத்தில் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சிம்மம் ராசியில் சூரியன் அதிபதியாக இருக்கிறார். இந்த சூரியனின் ஆட்சி வீட்டிற்கு சுக்கிரன் செல்கிறார். எனவே பகை கிரகமான சூரிய பகவானை சமாளிக்க விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க சுக்கிரன் விஸ்வரூபம் எடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எல்லாவிதமான விஷயங்களிலும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்கக்கூடிய யோகங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவிதமான விஷயங்களிலும் அதிர்ஷ்டபாக்கியங்களும் வெற்றிகளும் கண்டிப்பாக சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வண்டிவாகனங்கள், பொன் பொருள் போன்ற ஆபரணங்கள், ஆடைகள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்க வேண்டுமென்று எண்ணி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறுமுயற்சியிலேயே உங்களுக்கு இவ்வாறான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் பாக்கியங்களும் வெற்றிகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம், கலைத்துறை, தொழில்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் யாராலும் அசைக்க முடியாத முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். விரயாதிபதியுமாகவும் பஞ்சமாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு அதி நட்புகிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ராசிக்கு தைரிய வெற்றிஸ்தானத்திற்குள் நுழைவதால் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
மேலும் சுக்கிரனை பொறுத்தமட்டில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். மேலும் சுபத்துவ பாதையில் பயணிக்கும் போது அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். தற்போது ராசிக்கு மூன்றில் சுபத்துவ பாதையில் பயணிக்கிறார். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்குள் நுழைந்து சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று ஆட்சிபலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானம் மிகப்பெரிய அளவிலான வலுப்பெற்று உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பாராத அருமையான நல்லபல அதிரடியான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. கண்டிப்பாக நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிரந்தரத்தை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான சாதனைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் குருபகவானை நோக்கி நகர்ந்து ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் சுறுசுறுப்புடனும் மேற்கொள்வதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணக்கஷ்டங்கள் நெருக்கடிகள் விலகி பணமழை பொழிகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் திருப்திகரமாக ஆதாயங்களை கொடுக்கக்கூடியதாக வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடியதாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திட்டமிட்டு செலவு செய்யக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இல்லை. பழைய கடன்களை அடைத்து கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் நீங்குவதற்கான யோகங்களும் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதை செய்தாலும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் மேற்கொள்ளப் போவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உங்களின் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் நீங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய பயணங்களில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை சுக்கிரன் மூன்றிலிருந்து கொண்டு ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற தடைகள் நீங்குகிறது. மேலும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கின்றது.
இந்த காலகட்டத்தில் புதிதாக வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களை அத்தியாவசியமான ஆடம்பரமான சொகுசான பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பெரிய அளவிலான சிக்கல்கள் கண்டிப்பாக எதுவும் இல்லை. நல்லபல காரியங்கள் தானாகவே அலைச்சல்களில்லாமல் இனிதாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் உங்களைத் தேடி வரும். உங்களை புரிந்து கொள்ளாமல் விலகிய உறவுகள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரும் மீண்டும் இணைந்து நட்பு பாராட்டுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சனிபகவான் வக்ரநிலையில் அற்புதமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் முன்கூட்டியே அனைத்து விதமான விஷயங்களையும் திட்டமிட்டு சிறப்பான முறையில் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மூன்றிலிருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதிலிருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். ஒன்பதிலிருக்கின்ற சனி சுக்கிரனை பார்க்கின்றார். சுக்கிரன் லட்சுமி, சனி பகவான் தொழிலுக்கும் வேலைக்கும் அதிபதி. எனவே சுக்கிரனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் பிரம்மாண்டமான அதிரடியான உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அதிகரித்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு இதுவரையில் கிடைக்காமலிருந்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. உத்தியோகம் ரீதியாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் மிக இனிதாக கையாண்டு அவற்றை சமாளிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் சொத்து டாக்குமெண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்குகிறது. என்பது மட்டுமில்லாமல் இவ்வாறான விஷயங்களை சார்ந்த அலைச்சல்கள் குறைந்து மறையும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகளும் தீராத நோய்களும் தீர்ந்து உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் பெருமளவில் உள்ளது. ஏனெனில் சூரியனும் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் சூரியனும் சுக்கிரனும் உங்களுடைய மிதுனம் ராசிக்கு நட்பாக சாதகமானவர்களாக கருதப்படுகிறது. எனவே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் கடுமையான பொறாமைகள் போட்டிகள் சூழ்ச்சிகள் தந்திரங்கள் அதிகரித்தாலும் கூட உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் மிகவும் அருமையான நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. என்பது மட்டுமில்லாமல் வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து வந்த அலைச்சல்கள் மறைந்து பல்வேறு விதங்களான முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
எனவே அனுகூலமான விற்பனை தொழில் சார்ந்த விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த பணிகளில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நல்லபல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் அதிகமாக உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சந்தை நிலவரம் மிகப்பெரிய அளவிலான சாதகமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளிலும் அதிகபட்ச வளர்ச்சிகளும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பணிகளுக்கு நல்ல வரவேற்பும் கிடைக்கிறது. அரசியல் துறையிலிருப்பவர்களுக்கு மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற வளர்ச்சி மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நிறைந்து கிடைக்கும். எதை திட்டமிட்டாலும் செய்தாலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெற முடியும். எனவே அரசியல் துறையில் மிக முக்கியமான நேரமாக இந்த காலகட்டம் அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் விரயஸ்தானத்திற்குள் இருப்பதால் சற்று கடினமாக உழைக்க வேண்டியதிருக்கும். என்றாலும் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். குருமங்கல யோகம் நிறைந்து கிடைப்பதால் பழைய கடன்களை அடைத்து முடிக்க முடியும். அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுடன் நல்லிணக்கம் ஏற்படும். மாணவ மாணவியரின் கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கல்வி ரீதியான பணிகளில் கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.